ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, காதி காட்டன் சாரியில் மல்டி கலர் த்ரெட்டை யூஸ் பண்ணி யூனிக்காக எம்ப்ராய்டரி ஒர்க் போட்ட சாரீ கலெக்ஷன்ஸ் தாங்க பார்த்துட்ருக்கோம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளேயே சொல்லியிருக்கோம் பாருங்கள். ரொம்ப கம்மியான விலைக்கு. ஆமாங்க, இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ அழகான குவாலிட்டியான சாரீஸ் எல்லாம் எப்படி கொடுக்குறாங்கன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாமே எங்களோட சொந்த தயாரிப்புங்கிறதுனால தாங்க இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ வேலைப்பாடுள்ள சாரீஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கோம். கடை வச்சிருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை வீட்டிலேருந்து ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிங்க, யாராக இருந்தாலும் எங்ககிட்ட எடுத்து சேல்ஸ் பண்ணி நல்லா லாபம் பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான கலர்ஸ் நிறையா இருக்குங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சாரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற மூணு நம்பருமே எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு அனுப்பிச்சு இந்த சாரீ ஆர்டர் பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெரூன் கலர் சாரீங்க. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கு தாங்க சிம்பிளாக இருக்கும். அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சு இந்த புடவையெல்லாம் உடுத்துனீங்கன்னா உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போய் காட்டுங்க. ரொம்ப சூப்பராக ரொம்ப ஹை லுக்காக இருக்குங்க. இப்போ பாருங்கள், பிளாக் கலர் சாரீ எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ரொம்ப யூனிக்கான டிசைனுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. சீக்கிரமாக உங்களுக்கு பிடிச்ச கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. அடுத்து நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஹனி கலர் சாரீங்க. இது ஒரு யூனிக்கான கலருங்க. உங்கள் ஸ்கின் டோன் லைட் கலராக இருந்தாலும் சரி, டார்க் கலராக இருந்தாலும் சரி, யாருக்காக இருந்தாலும் இந்த ஹனி கலர் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அடுத்து நாம் பார்த்துட்டு இருக்கிறது ராயல் ப்ளூ கலர் சாரீங்க. எல்லா சாரியிலையுமே ப்ளவுஸோடு வந்துருங்க. ஆனால் எந்த சாரியிலையுமே ப்ளவுஸ் ஓப்பன் பண்ணி காட்டல. எல்லா சாரியிலையுமே டேசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். அடுத்து நாம் பார்த்துட்டு இருக்கிறது ஆனியன் பிங்க்லேயே ஒரு டார்க் கலருங்க, ஒரு இங்கிலீஷ் கலருங்க. ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற சாரீ கலர் கிரே கலர் சாரீங்க. எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நீங்கள் நேர்லேயே வந்து பாருங்கள். நேர்லேயே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனாக உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற விலையில வாங்கிக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட கடைசியில் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா, சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு நூறு கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் பதினஞ்சு கிலோமீட்டர் தாங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. இது எல்லாமே ரொம்ப லைட் வெயிட்டான ரொம்ப சாஃப்டான மெட்டீரியலுங்க. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா, ஃபேப்ரிக் வந்து காதி காட்டன் ஃபேப்ரிக்குங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா எம்ப்ராய்டரி ஒர்க்குங்க. மெயின்டெனன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸுங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. ட்ரை வாஷ் கொடுக்க வேண்டியது இல்லைங்க. கஞ்சி போடணும், அயன் பண்ணணுங்கிற அவசியம் கூட இருக்காதுங்க. எடுத்தமா கட்டினமான்னு போயிட்டே இருக்கலாம்.
இந்த சாரியோட லென்த் அஞ்சரை மீட்ரு வருங்க. ப்ளவுஸ் எழுபது பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் நாற்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ஏழு இன்ச்சு வரைக்கும் வருங்க. நீங்கள் எவ்வளோ ஹைட் அண்ட் வெயிட்டான லேடிஸாக இருந்தாலும் இது போதுமானதாக இருக்குங்க. பத்தாதுங்கிற பிரச்சனையெல்லாம் வரவே வராது. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாம். நேரில் வர்றவங்க நேர்லேயும் வந்து பார்க்கலாம். Thank you. Thanks for வாட்சிங். நன்றி.